அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
மத்தேயு சுவிசேஷம் 5:9.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள்,
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள்,
அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள்.
அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். இந்த மலை பிரசங்கம் என்பது விசுவாசிகளுக்கு அல்லது சீஷர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு கர்த்தர் சொன்னது. என்ன சொல்லுகிறார்? சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான். நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களாகிய ஊழியர்களாகி நீங்களும் நானும் இந்த உலகத்துக்கு உண்மையான சமாதானத்தை காண்பிக்க வேண்டியவர்கள். ஆண்டவர் கொடுக்கிற சமாதானத்தை உலகத்துக்கு கொண்டு போகக்கூடிய கருவிகள் நீங்களும் நானும். அதை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. அப்படி உலகத்துக்கு சமாதானத்தை கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இந்த சமாதானம் என்பது பரிசுத்தாவியுடைய கனிகளிலும் ஒன்று. கலாத்தியர் 5, அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சை அடக்கம், தயவு, நற்குணம் என்று நம்ம பார்க்கிறோம். இப்ப பரிசுத்தாவின் கனிகளிலே ஒன்று அந்த சமாதானம். ஆக அந்த சமாதானத்தை, பரிசுத்தாவி அருளின சமாதானத்தை உலகத்துக்கு கொண்டு போகக்கூடியவர்கள் நீங்களும் நானும். சமாதானத்தை கொண்டு போகிற வாய்க்கால்களாக நீங்கள் நான் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, சமாதானத்தை விரும்புகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படி ஆண்டவர் சொல்லல. சமாதானம் நமக்கு தேவைத்தான். ஆனால் ஆண்டவர் சொன்னது சமாதானத்தை விரும்புகிறவர்கள் அல்ல, சமாதானம் பண்ணுகிறவர்கள். உங்களை என்னை கர்த்தர் எப்படி எதிர்பார்க்கிறார்? சமாதானத்தை உண்டு பண்ணுவர்களாக எதிர்பார்க்கிறார். எப்படி? மனிதர்களுக்குள்ளே, அடுத்தவர்களுக்குள்ளே எந்த விதத்திலாகிலும் சமாதானத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும், சமாதானம் பண்ண வேண்டும். அதற்காக எத்தனை நிந்தைகள், அவமானம், போராட்டம், நஷ்டம் வந்தாலும் அதை சகித்து கொண்டு அடுத்தவருக்கு சமாதானத்தை, கிறிஸ்துவின் சமாதானத்தை கொண்டு போவதில் நீங்களும் கருத்தாயிருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். நீங்களும் நானும் சமாதானத்தை உண்டு பண்றவங்களா இருக்கணுங்க. பீஸ் மேக்கராக இருக்கணும், ட்ரபிள் மேக்கராக இருக்கக்கூடாது. கர்த்தர் கேட்கிற உங்களை பார்த்து சொல்ற, நீங்கள் சமாதானம் பண்ணுறவர்களா இருக்க வேண்டும், பிரச்சனைக்குள்ளா இருக்கக்கூடாது. அப்ப நீங்க சமாதானம் பண்ணினால் நீங்கள் தேவனுடைய புத்திரன் எனப்படுவார். உன் அரங்கத்துக்குள்ள சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ள சுகத்தையும் கர்த்தர் கொடுப்பார். லேலூயா, லேலூயா.